Sunny லியோனுடைய அக்கௌண்ட்டுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுத்திருக்கும் chhattisgarh அரசு. விசாரணையில் கிடைத்திருக்கும் அதிர்ச்சி கிளப்பும் தகவல் என்ன அப்படின்றத பத்தி தெளிவாக இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். chhattisgarh மாநிலத்துல அரசு மந்தாரி வந்தன் யோஜனானும் திட்டத்தை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. அந்த திட்டத்து மூலமா திருமணமான பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகையும் கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. சோ திருமணமான பெண்களின் வங்கி கணக்குல அந்த 1000 ரூபாய் செலுத்தப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் பாலிவுட் நடிகை சன்னி லியோனுக்கு chhattisgarh மாநில அரசு திட்டத்தின் கீழ் மாதம் 1000 ரூபாய் கொடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்றதும் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் ஒண்ணு வெளியாகிருக்கு. இந்த தகவல்ல நிறைய பேருக்கு நிறைய விதமான சந்தேகம் எழுப்பக்கூடிய கேள்விகளும் முன் வந்திருக்கு. கோடிகள்ல சம்பாதிக்கக்கூடிய சன்னி லியோனுக்கு திருமணமான பெண் என்பதால அவருக்கு chhattisgarh மாநில அரசு ஏன் உதவித்தொகை கொடுக்கணும் அப்படின்னும், கனடாவை சேர்ந்த சன்னி லியோனுக்கு chhattisgarh அரசு ஏன் உதவித்தொகை கொடுக்கணும் அப்படின்னு பல்வேறு விதமான கேள்விகள் சமூக வலைதளங்கள்ல எழுப்பப்பட்டு வந்துகிட்டே தான் இருக்கு. இதனாலேயே இந்த விஷயம் பெரிய உதாகரமா வெடிச்சிருக்கு. மேலும் சன்னி லியோனுக்கு உதவித்தொகை கொடுக்கப்படுவது குறித்து மத்திய பாஜக அரசுடைய கவனத்துக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. இதையடுத்து நடத்திய விசாரணையில தான் பெரிய அதிர்ச்சி தரக்கூடிய விஷயமே காத்திருக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சன்னி லியோன் ஒன்னும் இந்த அரசுடைய ஸ்கீமை விண்ணப்பிச்சு இந்த உதவித்தொகை பெறவில்லை அப்படின்னும், அவருடைய பெயரை வச்சு வீரேந்திர ஜோஷி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் பெற்றிருக்காங்க அப்படின்றதும் தெரிய வந்திருக்கு. சோ விசாரணையில இப்படி ஒரு அதிர்ச்சி தகவலும் கிடைச்சிருக்கு. இதையடுத்து வீரேந்திர ஜோஷி மீது போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணையும் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. மேலும் சரியா விசாரிக்காம வீரேந்திர ஜோஷிக்கு யாரு உதவித்தொகை கொடுத்தாங்க, அதிகாரிகள் யார் யார் அப்படின்னும் கண்டுபிடிச்சிருக்கிறதாகவும் தகவல் வெளியாகிருக்கு. இந்த chhattisgarh மாநிலத்துல பஸ்தார் பகுதியில இருக்கும் தாளூர் கிராமத்துலதான் இந்த மோசடி நடந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. மேலும் இது குறித்து விரிவான விசாரணை நடத்தி மோசடி செய்தவர் நபருடைய வங்கி கணக்கை முடக்கணும் அப்படின்னு சொல்லி பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல மேம்பாட்டுத்துறைக்கு மாவட்ட ஆட்சியர் ஆரிஸ் உத்தரவிட்டிருக்காரு. மேலும் மண்டாரி வந்தன் யோஜனா திட்டத்தின் கீழ் உதவி பெறுபவர்கள்ல 50% பேர் போலி அப்படின்னு chhattisgarh மாநில காங்கிரஸ் தலைவர் தீபக் பைச்சரும் தெரிவிச்சிருக்காரு. சோ இந்த மாதிரி அடுக்கடுக்கான ஒவ்வொரு சர்ச்சைக்குரிய கேள்விகளும் எழுந்துகிட்டே இருக்கு. அதுக்காக chhattisgarh மாநில துணை முதல்வரும் பதில் அளிச்சிருக்காங்க.